Hello friends, welcome to Sowme's World. நம்ம எல்லாருக்குமே தெரியும் முருகனுக்கு அறுபடை வீடு இருக்குன்னு. ஆனால் கணபதிக்கும் அதே போல் அஷ்ட கணபதினு 8 இடங்கள் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? வாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த 8 கோயில்களும் மகாராஷ்டிராக்குள்ளேயே தான் இருக்கு. இந்த கோயில்களே ரொம்பவே சிறப்பு மிக்க சிந்தாமணி கணபதி அப்படின்னு சொல்ற தேவூர் அப்படிங்கிற இடத்துல இருக்க பிள்ளையார் கோயில் தான் நம்ம போயிருக்கோம். இந்த கோயிலோட ஸ்தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா நிறைய கவலைகளோட மன உளைச்சல்ல இருந்தப்போ இந்த கோயிலை வந்து வழிபட்டதாகவும், அதற்கப்புறமா அந்த கவலைகள் எல்லாம் விலகி அவர் ரொம்பவே நிம்மதியான மனநிலையை அடைஞ்சதாகவும் சொல்றாங்க. நமக்கு எப்படி திருப்புகழ், திருமுறை அது மாதிரிலாம் இருக்கோ அது மாதிரி இங்க மராட்டியில இருக்கிற அந்த புக்ல எல்லாம் வந்து இந்த கோயிலை பத்தி ரொம்ப பிரசித்தமா குறிப்பிட்டிருக்காங்க. பூனேலேருந்து 25 கிலோமீட்டர்ஸில் தான் இந்த கோயில் இருக்குது. பூனேலேருந்து நிறைய பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. சுயம்புவா தோன்றின இந்த மூலவர் கணபதி கண்களில் வைரம் பதிக்கப்பட்டிருக்கு. ஒரு முறை இந்திரன் கௌதம முனிவரோட மனைவியான அகலிகை மேல ஆசைப்பட்டு கௌதம முனிவர் போல உருமாறி வந்ததாகவும், அதை பார்த்த கௌதம முனிவர் வந்து கடும் கோபம் கொண்டு அவருக்கு நிறைய சாபங்கள் விட்டதாகவும், உடல்ல துர்நாற்றத்துடன் 1000 துளைகள் ஏற்பட்டுச்சாம் இந்திரனுக்கு. அந்த சாப விமோச்சனத்துக்காக கணபதியை நோக்கி தவம் இருந்ததாகவும், அதனோட பலனா அந்த 1000 துளைகளும் 1000 கண்களா அவருக்கு மாறினதாகவும் சொல்றாங்க. இங்க கணபதி மட்டும் இல்லாம விஷ்ணு, சிவன், ஆஞ்சநேயர்னு நிறைய சந்நிதிகள் இருக்கு. ஒரு முறை கணராஜாங்கிற மன்னர் கபில முனிவரோட இடத்துக்கு போய் உணவருந்திருக்காரு. அங்க கபிலருக்காக இந்திரன் கொடுத்த சிந்தாமணின்னு சொல்ற ஆபரணத்தை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்பவே ஆசை வந்துடுச்சு. ஆனா மன்னர் கேட்டும் கொடுக்க மறுத்த கபில முனிவர் கிட்டேருந்து அதை அவர் வலுக்கட்டாயமா பறிச்சுட்டு போயிட்டாரு. அதை திருப்பி பெற்று தரும்படி இங்க இருக்க கணபதி கிட்ட கபில முனிவர் வந்து வேண்டியதாகவும், அதற்காக கணபதியே நேரடியாக வந்து அந்த மன்னரிடம் போர் புரிந்து அதை மீட்டு தந்ததாக ஒரு வரலாறு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த கணபதி பேரு சிந்தாமணி கணபதி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆஞ்சநேயர் சிலையை பார்த்தாலே தெரியும் இந்த கோயில் எவ்வளவு பழமையான கோயில்னு. இங்க பெரும்பாலும் பழைய கோயில்கள்ல இந்த தீபஸ்தூண்னு சொல்லப்படுற இந்த விளக்கேத்துற தூண் வந்து இருக்கும். நான் உஜ்ஜயின்லயும் இதே மாதிரி பார்த்துருக்கேன். இங்கேயும் இதே மாதிரி ஒரு பெரிய தூண் இருந்துச்சு. சதுர்த்தி தினங்கள்ல ரொம்பவே கூட்டமாக இருக்கிற இந்த கோயில் வந்து நம்ம வீக் டேஸில் போனோம்னா அவ்வளோ கூட்டம் இருக்காது. வீக்கெண்டில் கண்டிப்பாக 1 hour 2 hours நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த கோயில் பக்கத்துல இந்த கோயிலோட கடை இருக்குது. இந்த கடையில் வந்து கணபதியோட விக்கிரகம் எல்லாமே கிடைக்குது. இங்கே தான் நான் வந்து இந்த விக்கிரகம் பார்த்தேன், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.